Welcome to Joe vlog. கொஞ்சம் உடம்பு சரியில்லாத காரணத்தினால நம்ம வீடியோ வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எதையும் நினச்சிக்காதீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாமா?
நம்ம வேறு எங்கேயும் வரல, தீபக் கல்யாணத்துக்கு தான் வந்திருக்கோம். உள்ளே போன உடனே welcome drink கொடுத்தாங்க. பரவாயில்ல. குடிச்சிட்டு பார்க்குறோம், ஒரே க்ரௌடு.
அலையே அலைய காட்டுல மழையே அல்லல்லே அல்லடூ.
அது என் பொண்டாட்டில.
அதுக்கப்புறம் இவரை பார்த்தோம். இவரை பார்த்தோம்னா அவர் நல்லா பேசினார். பேசி நம்மளுக்கு நிறைய சொன்னார். அதுக்கப்புறம் என்னங்க, நம்ம உள்ளே போவோம்னு போனால் இன்னும் ஒரு சாக்கு. உள்ளே போகிறோம், பொண்ணு டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. விடுவோமா நம்ம?
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
அதுக்கப்புறம் நம்ம உட்காந்துருந்ததும் உட்காந்துரு சேருக்கு முன்னாடி பார்த்தா இவங்க மூணு பேர் உட்காந்துருந்தாங்க. இவங்களும் ஒரு யூடியூபர்ஸ். அப்போ எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா,
நீங்க மட்டும் அவன் குறுக்க போயிடாதீங்க சார்.
மச்சி இவன்டா.
அதுக்கப்புறம் பார்த்தா தலைவன் தனியாக வாரான். அதோட சரி போய் கேட்டோம், டிடிஎஃப் வரலையாங்க, நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க அப்படின்னு. இல்லைங்க, நான் சும்மா வந்தான் கூப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மட்டும் சொன்னார். அவர் டிடிஎஃப் வரல, வர முடியல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதோட நம்ம சேனல் நேம் லோகோலாம் சொல்ல சொன்னோம். அதுக்கப்புறம் சொன்னாப்புல, நல்லா பேசினாப்புல, பரவாயில்ல.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஜிபி முத்தண்ண என்னதான் இருந்தாலும் அவர் வாய்ஸில் கேட்டால் தான் நல்லாயிருக்கும்.
நண்பர்களே, welcome to Joe vlog. YouTube channel எல்லாருமே வந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை அமைக்கிறங்க.
அப்புறம் அண்ணன்ட்டையும் கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் அண்ணன் சொன்னாப்புல, ஏற்கனவே நீங்கள் வந்திருக்கீங்கல்ல, நம்ம தூத்துக்குள்ள வச்சு மீட் பண்ணியிருக்கோமே அப்படின்னு நிறைய பேசினாப்புல. அதோட நம்பர் கொடுத்துட்டு போனாப்புல, நீங்கள் கால் பண்ணி தம்பி நம்ம பேசுவோம் அப்படின்னாப்புல. நல்ல மனுஷன். அதுக்கப்புறம் நம்ம கூட வந்து ஜீவனை காணுமேன்னு பார்த்தா சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்கான்.
அப்போ
அதுக்கப்புறம் என்னங்க, சாப்பிட்ற இடத்துல கொடைக்கானல் பாயசையும் பார்த்தோம். அப்புறம் அவங்களையும் பேசிட்டு நாளைக்கு அவங்களோட தான் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்களோட தான் வீடியோ எடுத்து நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறோம். சரி, ஓகே, பார்ப்போம், பாய்.